Bhairavar வழிபாடு. சிவபெருமானின் தத்புருஷ முகத்தில் இருந்து ஜோதி பழம்பாக வெளிப்பட்டவர்தான் பைரவர். பைரவர் என்றால் பயம் நீக்கி அருள் புரிபவர். காவல் தெய்வமான பைரவருக்கு அஷ்டமி திதி மிகவும் சிறப்பானது. அஷ்டமி திதியிலே அஷ்டலக்ஷ்மிகளுமே பைரவரை வழிபடுவதாக ஐதீகம் உண்டு. அன்றைய தினம் பைரவ வழிபாடு செய்வோர்க்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும் என்பது நம்பிக்கை. பைரவ வழிபாட்டிற்கு உகந்தது ஸ்வர்ணாகர்ஷண பைரவ அஷ்டகம். இந்த அஷ்டகத்தை கூறி தொடர்ந்து பைரவரை வழிபட்டு வருவோர்க்கு விரைவிலே கடன் தொல்லை நீங்கி செல்வம் பெருகும், தனதானிய விருத்தி உண்டாகி தொழிலில் லாபம் கிட்டும், மன பயம் நீங்கி தைரியம் பிறக்கும், எதிரிகளின் தொல்லை அகன்று நிம்மதி கிடைக்கும், தீராத நோய் துன்பத்தில் இருந்து விடுபட்டு ஆரோக்கியமாக வாழ வழி உண்டாகும், திருமண தடை, கல்வியில் சிறப்பு, பெயர், புகழ், மேன்மை என அனைத்து நன்மைகளும் கிட்டும். இந்த காவல் தெய்வத்தின் வழிபாட்டை இடையிலே நிறுத்தி விடுவது எமக்கான காவல் கட்டுப்பாடுகளை நாமே கட்டவிழ்த்து விடுவதற்கு ஒப்பானதாகும். எனவே பைரவரை தொடர்ந்து வழிபட்டு வருவதே சாலச் சிறந்ததாகும். பல கோடி பக்தர்களின் குலதெய்வமாகவும் விளங்கும் பைரவரை வணங்கும் முறைகளையும் அதற்கான நற்பலன்களையும் இப்போது ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதலில் மிளகு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுதல். ஒரு வெள்ளை துணியிலே இருபத்தேழு மிளகை பொட்டலம் போல கட்டியெடுத்து அதனை அருகிலே உள்ள பைரவர் கோவிலில் இல்லை பைரவர் சூலம் இருக்கும் மரத்தடியிலோ சென்று ஓர் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மிளகு பொட்டலத்தை அதில் இட்டு திரியாக ஏற்றி வழிபட கண் திருஷ்டி அகலும், துஷ்ட சக்திகள் அணுகாமல் காவல் அதிகமாகும்.